ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நான் கேமில் சொல்லியிருந்தேன், இந்த மாதம் முழுவதும் 4 8 கேமில் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். தொடர்ந்து நம்ம சொன்னதுலேருந்து வெற்றி வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள். 844 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. சொன்னபடியே டெய்லி 4 8 காட்டத்தில் இறங்குது, கண்டிப்பாக இறங்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள். இன்றைக்கி 2 நம்பர் பாஸ், 4 8 பாஸு. இதுக்கு மேலேயுமே யாரும் வின்னிங்கே கொடுக்க முடியாது. நல்ல நல்ல வின்னிங் தான் நம்ம சேனலில் வந்து கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இதுக்கு மேலே வெற்றி யாருக்கும் வாங்க முடியாது. இவ்வளோ வெற்றி கிடைக்கிது பெரிய பெரிய விஷயந்தேன். இதுக்கு மேலே வின்னிங்கும் யாரும் எடுத்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம கேமில். நம்ம சேனல் வந்து ரெகுலராக வெற்றி கிடைக்கிது, மிஸ் ஆகாமல். இதுக்கு மேலே யார் யார் வெற்றி வாங்குறீன்னு தெரியலை, யாரும் இன்னும் தெரியலை, அதனால் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றி தான். நீ யார் யார் வின்னிங் வாங்கினேன்னு ஒன்றும் புரியலை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 844 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி நமக்கு வந்து ஆல் போல் 4 கொடுத்தோம், 2 போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. 4 8, இந்த 8 4 8 3 இந்த 3 நம்பருமே இந்த மாதம் முழுவதும் கேமில் வரும், கண்டிப்பாக வரும். முடிஞ்ச அளவு டெய்லி போட்டு வின்னிங்கி வாங்கிக்காங்க. அதுக்கு மேலே யாரும் நான் சொல்ல முடியாது. 4 போர்டு வச்சாவே டெய்லி வின்னிங் வாங்கிடலாம், மிஸ் ஆகாத வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்கு மேலே யாரும் வெற்றி கொடுக்க முடியாது நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. 20ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெற ட்ரா வந்து கார்னியாக்குள்ள கெசிங்கி தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். சரிங்களா? 20ஆம் தேதி 7வது மாதம் 662 குழுக்கள் கெசிங்கி தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கார்னியாக்குள்ள கெசிங்கி தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க கெசிங் பார்ப்போம். ஆள் போர்டு 4 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 6ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்காங்க. ஏசியில் டவுல் அடித்தாச்சு, பிசியில் டவுல்ஸ் வந்துருச்சு. நீ வந்து ஏபிக்கு தான் கண்டிப்பாக டவுல்ஸ் வரும். நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளுங்க. நீ ஏபிக்கு தான் டவுல்ஸ் அடிக்கணும். வேணும்னா டவுல்ஸு ஏபிக்கு வச்சுக்காங்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன்னு கவனமாக கேளுங்க.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிக்கு தான் நீ டபுள்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக ஏபிக்கு ரெண்டு நாட்களில் 3 நாட்களில் ஏபிக்கு கண்டிப்பாக டபுள்ஸ் நம்பர் இறங்கிரும், இறங்கித்தான் ஆகும். கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. நல்லா இந்த மிஸ் பண்ணிடாமல் வின்னிங்கு போட்டு வாங்கிக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டபுள்ஸு ஏபிக்கு தான் இருக்குது. டபுள்ஸு கண்டிப்பாக இருக்குது. இன்னும் 2 நாள் 3 நாளுக்குள்ளே கண்டிப்பாக டபுள்ஸு இறங்கிரும், ஏபிக்கு இறங்கிரும். அதனால ஏபிக்கு டபுள்ஸ் வச்சு விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 6 போர்டு வந்து நம்ம பாருங்கள் 4 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள் 4 3ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் 9 8ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 4 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள் 4 3ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 9 8ன்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு 4 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம்னு நல்லா கவனமாக கேளுங்க. அப்போதான் வின்னிங்கு வாங்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? A board, B board, C board விளையாடுங்களா பாருங்கள், கொண்டு வந்திருக்கோம், பார்த்துக்காங்க. 4 3 கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 9 8, சி போர்டு 4 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பவர் அடித்தாலும் அடிப்பாங்க. நம்ம கொடுக்குற நம்பருக்கு பவர் ஏற்றினாலும் ஏற்றுவாங்க. பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பரு கொண்டு வர போகிறோம் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 400 296 3 4. ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். 400 296 3 4 444. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பார்த்துக்காங்க.
704 0 70, sorry 022. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 704 022 3 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நாங்கள் என்ன நம்பரை கொண்டு வரோம், என்ன பேசுன்னு கவனமாக கேளுங்க. அப்போ தான் வின்னிங்கு வாங்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 73 70. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 73 70. 899. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 63 73. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 73 70 78 99 63 73. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டு விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்களுக்கு நல்லா கவனமாக கேளுங்க. அப்போ தான் வின்னிங்கு யாரும் எடுக்க முடியும், இல்லாட்டி எடுக்க முடியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 99 44 39 70. ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 99 44 39 70. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 11 66 00 55. ஏபிபிசி ஏசி விளையாடுங்கள பாருங்கள். 11 66 00 55. நாளைக்கு டபுள்ஸ் தான் ஆட்டத்தில் இறங்கலாம். கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏமா அதனால் சொல்கிறோம், நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேளுங்க. என்ன நம்பரை கொண்டு வரோன்னு பாருங்கள். அப்போத்தான் உங்களுக்கே புரியும். நாளைக்கு டபுள்ஸ் தான் இறங்கலாம். இல்லை டிவில்ஸு கூட அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. டிவில்ஸு கூட அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. ஏபிக்கு தான் நீ டபுள்ஸு கண்டிப்பாக இறங்கணும். 3 நாட்குள்ளே ஏபிக்கு டபுள்ஸு கண்டிப்பாக இறங்கணும். வாய்ப்பு நாளைக்கே கூட இறங்கலாம், டபுள்ஸு இறங்கலாம், வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நீங்களே பாருங்கள். எல்லாத்தையும் வெற்றி கொடுக்குறோம். இருந்தாலும் பார்த்து விளையாடு, நிதானமாக விளையாண்டுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம கொடுக்குற நம்பர்லாம் மாறி மாறித்தான் அடிக்கிறாங்க. சரிங்களா? 4 நம்பரில் இன்றைக்கி ஃபுல் வின்னிங் நம்ம விட்டுட்டோம். நீங்களே பாருங்கள், 4 நம்பருக்கு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. பாட்சில் வந்து 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்கணும். பாட்சில் சொல்லுங்க, நான் மிஸ் ஆயிடுச்சு வின்னிங்கு. 488 பாட்ச், 900 பாட்ச், 745 பாட்ச். பாட்சில் 3 செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வர கொடுக்குறோம்னு தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வின்னிங்கு வாங்க முடியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி கிடைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மிஸ் ஆகாமல் கிடைக்கிது. நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம சேனலை வந்து ஏஎஸ் நம்ம சேனல் நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கேரளாக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கொண்டு வந்து கொடுக்குறோம். பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிக்கு தான் டபுள்ஸு கண்டிப்பாக இறங்கணும், வாய்ப்பு இருக்குது. 3 நாட்களில் ஏபிக்கு டபுள்ஸு கண்டிப்பாக இறங்கும். பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. ரொம்ப ப்ளே பண்ணி விளையாடுனா கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வின்னிங் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்களே பாருங்கள். 4 நம்பர் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள். 4 நம்பர்லாம் கொடுத்ததெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக் நோட்டீஸில் வரும். நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.